உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சி எந்த மொழி பேசும் மாற்றினத்தவருக்கும் எதிரானது அல்ல. இங்க நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை கோட்பாடு என்ன அப்படின்னா, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆனால் ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு இப்படிங்கிறது தான். இங்க யார் வேணாலும் வந்து வாழ்ந்துட்டு போங்க, ஆனா ஆள்றது நாங்களா தான் இருப்போம். ஏன்னா இந்த தமிழ் மண்ணை இந்த தமிழர்கள் சார்ந்ததான் ஆளணும் அப்படிங்கிறது தான் கோட்பாடே. இதுதான் தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆனால் இது சமூகத்தின் பார்வையில வேற வேற மாதிரி சித்தரிக்கப்பட்டு வேற வேற மாதிரி புகுத்தப்பட்டு அண்ணன் சீமான் மேலையும் நாம் தமிழர் கட்சி மேலையும் ஒரு இன இனத்துக்கு எதிராக ஒரு செயலை செய்யற போல தூண்டி விடுறாங்க. பாசிசத்துக்கு பாசிசம் போல செயலை தூண்டி விடுறாங்க. அது கிடையாது. அதாவது இன்னைக்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து தெலுங்கு முன்னேற்ற கழகம் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அரசுக்கு வலியுறுத்தி வைக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு நமக்கு நமக்கு முதல் எதிரி யாருன்னா திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, பிஜேபி கிடையாது, யாரும் கிடையாது. சீமான் யாருடன் கூட்டணி இருக்கிறாரோ அவர் தான் நமக்கு எதிரி, சீமான் தான் நமக்கு எதிரி அப்படின்னு சொல்லி வாய்ச்சொல் வீரர்கள் பேசக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். நம்ம பெருசா ஒண்ணும் பேச பேச போறதும் இல்லை. இங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை, நாம் தமிழர் சார்ந்த சீமானை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, நான் இந்த நிலப்பரப்பை ஆள வேண்டும், என் என் மண் சார்ந்த நிலப்பரப்பை இந்த தமிழ் மகன் ஆள வேண்டும். இதுதான். இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? இதுல ஒரு அம்மா பேசுது, நாங்க உங்களை பேசுறோமா, நீங்க எதுக்கு எங்களை பேசுறீங்க அப்படின்னா, எங்களுக்கு இங்க இருக்க அமைச்சரவை எடுத்துக்கோங்க, அமைச்சரவையில தமிழருக்கு நிகரா இருக்கா? தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு தெலுங்கு நாயுடு நாயக்கர் சொல்லக்கூடிய ஆட்களுக்கும் தமிழ் ஆஹ் இனத்தை கொண்டவர்களுக்கும் சரிக்கு சமமா வந்து பங்கீடு இருக்கா? இல்ல இந்த தமிழ் தேசியத்தை ஆளக்கூடியவர்கள் தமிழர்களா இருக்கிறாங்களா? இதுதான் கேள்வி. இந்த ஒரு ஒரு வீட்டை ஒரு எப்படி வந்து வீட்டின் உரிமையாளரும் வீட்டுக்கு சொந்தமானவன் ஆள்றானோ இல்ல சொந்தக்காரன் வந்து ஆள்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே போல இந்த மண்ணை, இந்த மண்ணில் பிறந்த சொந்த குடிகள் பூர்வீக குடிகளாக தமிழர்கள் ஆள்றதுதான் மிக சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது தான், அதான் சரியா இருக்குங்கிறதான் முன்னிறுத்துறாங்க. அதாவது மொழி மொழிக்கெல்லாம் முன்றோ முன்னு தோன்றிய மொழி என்னன்னா நம் தமிழ் மொழி. தமிழ் மொழி பெத்து போட்டதுதான் இந்த தெலுங்கு. தெலுங்கு பேசக்கூடிய உங்களுக்கே இவ்வளவு வஞ்சகம் இருக்கும் பொழுது நீங்க இங்க வந்து சீமானுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பும் பொழுது இந்த பூர்வீக குடியாக இந்த பூர்வீக இனத்தை சேர்ந்த தமிழர்கள் எங்களுக்கு இருக்காதா? இப்ப நம்ம பேசக்கூடியது முதல்ல நம்ம கவனிச்சுக்கிறோம் என்ன அப்படின்னா, மாற்று மொழி பேசக்கூடிய சகோதரர்களுக்கு நம்ம எதிராக பேச கிடையாது. அவர்களுக்கு தெரியும், அவர்கள் யாரும் நம்மை தவற நினைக்க மாட்டாங்க, அறிவுள்ளவர்கள் தவற நினைக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் அடுத்தவர் சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய சிலர் வந்து நம்ம தவறா நினைப்பாங்க நம்ம பேசுறத. நம் மொழி பிரச்சனைய இன பிரச்சனை தூண்டல, இன இனத்துக்கு சரிசமமா பங்கீடு கேட்கிறோம், அதுதான் இங்க பிரச்சனையே. அதை கருத்துல வாங்கிட்டு சரியா செயல்பட்டா சரியா இருக்கும். கயல்விழி அவர்கள் எல்லாம் வந்து சொல்றீங்க, அவங்க எல்லாம் வந்து எங்க வீட்டு புள்ள அங்க இருக்கு அப்படின்னு. கயல்விழி அப்பா யா காளிமுத்தவர் யாருன்னு தெரியுமா? அவர் எந்த இதை குடியை சேர்ந்தவருங்கிறது தெரியுமா? இதெல்லாம் தெரியாது உட்கார்ந்து எதையாவது ஒருத்தன் சொல்லி கொடுத்தாங்கிற பேர்ல வந்து பேசிக்கிட்டு நீங்க கதை சொல்லக்கூடாது. நீங்க எங்களோட மனைவி அவரோட மனைவி அனுப்பி விட்டுருவீங்களா, வெளியே போய் சொல்லிருவீங்களா? இதெல்லாம் பேச்சுக்கு சரிப்படாது. இங்க தமிழ் மண்ணை இந்த தமிழன் ஆளுங்கிறத எவ்வளவு பிரச்சனை பாருங்க. இங்க ஆளக்கூடிய மக்கள் இந்த தமிழன், இந்த அதாவது இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர் தமிழரா? இதற்கு முண்டா இதற்கு முன்பு ஆண்ட அவர் அப்பா தமிழனா? அம்மையார் ஜெயலலிதா தமிழனா? இதுதான் கேள்வி. ஐயா காமராஜருக்கு அப்புறம் ஐயா எடப்பாடி ஆண்டாரு, அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் கொஞ்ச நாள் இருந்தாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த தமிழ் ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய ஒருவன் இந்த நிலத்தை ஆண்டால் இங்க இருக்கக்கூடிய வளங்கள் சுண்டப்படாது, இங்க இருக்கக்கூடிய சரிசமமா எல்லாத்துக்கும் பங்கீடு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம எங்களோட வளங்கள் சுருண்டாமல் எங்களோட எங்களோட மலை, ஆறு, குளம், ஏரி அப்படின்னு பாதுகாக்கப்பட்டிருக்கும். அண்டை மாநிலங்கள்ல சகோதரத்துவத்தோட இணைந்து சரியா நீரை பங்கீடு எடுத்துட்டு இருப்போம். இதெல்லாம் இல்லாது வேறு ஒருவர் அங்க இருக்கும் பொழுது எங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இதைதான் பேசுவோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை வந்து நம்ம பேசுறதா பொங்கிட்டு வரக்கூடிய பாஞ்சால குறிச்சி பன்னெண்டுக்கும் போது நாங்க தான் உறுதுணை உறுதுணையா இருந்தோம். பாஞ்சாலம் குறிச்சி ஒண்ணு உங்களுடைய ஊர் அல்ல, அது தமிழர்களுக்கு சொந்தமான ஊரு. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். பாஞ்சாலம் குறிச்சியை ஒரு காரணமா வச்சு நீங்க அப்படி பெருசா பேசக்கூடாது. அது தமிழ் நிலப்பரப்பு. கட்டை பொம்மன் கெட்டி பொம்மலு கொள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு நூல் இருந்துச்சுல கட்டபொம்மனை பத்தி. அந்த நூலை தடை செய்ய அப்பொழுது ஐயா எடப்பாடி எதுக்காக தடை செஞ்சாரு? அந்த இது போயிடக்கூடாது, எதுக்காக தடை செஞ்சாங்க? ஏன், என்ன காரணம்? வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு கொள்ளைக்கார கூட்டத்தோட தலைவராக இருந்தது அந்த புத்தகத்துல இருக்கு. அது வந்து உண்மையான வரலாறுன்னு சொல்லி அதை தெளிவுபடுத்தினாங்க. அதை ஒரு காரணமா வச்சு நீங்க பேசக்கூடாது. சரி, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு தமிழ் மன்னனா இருக்கிற வகையில நாங்க தானே அவரை தூக்கி பிடிச்சி பெருசா பேசணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் நீங்கள் தமிழ் மன்னன் அவர்களை நீங்கள் எப்படி பேசலாம் கொண்டாடணும். ஆனா எதுக்கு நீங்க பொத்துக்கிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி பேசாதீங்க அப்படின்னு? எங்க சோழ சேர பாண்டிய இவர்கள் மேல இருக்காத பற்று உங்களுக்கு அந்த வீரபாண்டிய தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பற்று இருக்க போதா? அப்ப காரணம் என்ன? வீரபாண்டிய கட்டபொம்மன் யாரு? அவர் ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. அன்னைக்கு ஐயா கலைஞர் வேற வழி இல்லாம யாரு? கருணாநிதி அவருடைய மொழிப்பற்ற அவருடைய இனத்தை தூக்கி விடணுங்கிறதுல அவரை பெருசா எழுதி கொடுத்துட்டாரு. அது எங்க ஐயா சிவாஜி கணேசன் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. அந்த படத்துல நடிச்சது எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாட்டு நத்தாயா, களை புடுங்கினாயா, மஞ்சள் அரைத்து கொடுத்தாயான்னு கதைய சொல்லிட்டாரு, ஐயா பேசிட்டாரு. அது பெரிய இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன்கிறது ஒரு தமிழன் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவர் தமிழன் கிடையாது, வெள்ளைக்காரன். அதாவது அவன் தூக்குல போறதுக்கு காரணம் என்ன?
நான் உள்ள போய் பார்த்தா நான் அந்த அந்த நேரத்துல கொள்ளைக்காரனா இருந்து பல நகைகள் ஆட்டையை போட்டு எப்படி அமைச்சரவையில உள்ள பூந்து வேலையை செஞ்சாரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். பூலித்தேவன்கிறவரோட வரலாறு யாருக்கு தெரியும்? தொண்ணூறு சதவீத பூலித்தேவனோட கதையை திருடி கொண்டு போய் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு புகுத்துறது ஐயா கருணாநிதி. இதை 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 வந்து உண்மை நிரூபிக்க முடியுமா? இதெல்லாம் தெரியாது உட்கார்ந்து ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்க கூடாது. எங்க இருந்து படையெடுத்து அயலான் இங்க வந்தானோ அவனை எங்க இருந்து வந்தானோ அது வரைக்கும் அடிச்சு விரட்டினாரு யாரு? ஐயா புலித்தேவன். அவரோட வரலாறு படிச்சுட்டு பின்ன நீங்க பேசணும். பொத்தாம் பொதுவா எவனோ கூட்டு வந்தான், நம்மளை தப்பா பேசிட்டா சீமான் கூட்டு வந்தான் அப்படின்ட்டு வந்து உட்காந்து இந்த அம்மா பேசக்கூடாது. அது போல இந்த சென்னை மாகாணம் வந்து தெலுங்கர்களுக்கு தான் பெரிய உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பொங்கு நானே இங்க இருக்கக்கூடிய தமிழர்லாம் ஒன்று சேர்ந்து அடிச்சா பேசிடுவானா அவன்? பேசுவானா? அப்ப என்ன, தமிழர்கள் அறம் வழியில செல்றோம், அமைதி வழியில செல்றோம். அதனால நீங்க பேசுறீங்க. இல்லைன்னா நீங்க பேச முடியுமா? தமிழர்களை எதிர்த்து நீங்க குரல் கொடுத்துட முடியுமா? எங்களுக்கு நிகரா இந்த தமிழ் மண்ணில் எங்களுக்கு நிகரா வந்து சில வேலைகளை எதிராக செய்யக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் செஞ்சிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அப்ப இது இதெல்லாம் வந்து பேசக்கூடிய அண்ணன் சீமான் உங்களுக்கு தவறாக தெரிகிறாரு. அதானே இதை இதை உடைக்க முடியுமா உங்களால? எதுவுமே தெரியாத போல உட்கார்ந்து எதையாவது கதையை சொல்லி பேசணுங்கிற வேலையை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமா அந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா, அவர்களை நல்ல வழியில போதிக்க முடியுமா அப்படிங்கிற வேலையை அந்த முன்னேற்ற கழகங்கள், தெலுங்கு பேசக்கூடிய முன்னேற்ற கழகம், அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கழகம் கிழகம் எல்லாம் அந்த வேலையை செய்யட்டும். இங்க தமிழர் நிலப்பரப்புல தமிழர் ஆளணுங்கிற எங்களை எதுக்கு வந்து அப்படி ஒரு நெருக்கடி? அண்ணன் சீமான தொடர்ச்சியாக தொந்தரவு செய்து அடிக்கிற காரணம் என்ன? இதுக்கு அரசு எப்படி அனுமதி கொடுத்தது? அங்க ஒரு தமிழ் அரசு, ஒரு உண்மையிலுமே தமிழ் பேசக்கூடிய மான தமிழன், தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு தமிழன் இருந்தானா இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருப்பானா? யார் இடத்துல வந்து யாரு யாரை எதிர்க்கிறது அப்படிங்கிற கேள்வி இருந்திருக்குமா இல்லையா? திரும்ப சொல்றேன், இங்க வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆனால் ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு அப்படிங்கிற அடிப்படை தத்துவம். எங்க மற்ற மொழி பேசுறவங்க நாங்க சகோதரத்துவத்தோட பாக்குறோம். எங்களுக்கு இந்திக்காரன் எதிரி கிடையாது, ஆனால் இந்தியை திணிப்பது எங்களுக்கு எதிரு, அவ்வளவுதான். இங்க திருப்பூர், ஈரோடு இதுல எங்க தமிழாட்களுக்கு வேலை இல்லாம அங்கிருந்து என்னமோ அவுட்புட் பண்ணி இன்புட் பண்ணி இறக்கி வச்சிருக்கீங்க. யார? ஹிந்தி பேசக்கூடிய நபர்களை. இப்ப அவங்களுக்கு வாக்குரிமையை கொடுத்திருக்கீங்க. அப்ப யார அவன் ஓட்டு போடுவான்? அப்ப அந்த மண்ணை யாரை தேர்ந்தெடுப்பான்? நான் இந்திய புகு புகுத்துறதே எதிருங்கிற, ஆனா நீ ஹிந்திக்காரனே புகுத்துற. அப்ப இதெல்லாம் எதன் அடிப்படையில இருக்கு? இன்னைக்கு ரெண்டு மாவட்டம், திருப்பூர் போயிடுச்சு, ஈரோடு போயிடுச்சு, கிட்டத்தட்ட கரூர் வரைக்கும் இறங்கிட்டான், அவ்வளவுதான். ஒட்டுமொத்தமாக இங்க திருச்சியில் இருக்கக்கூடிய பொன்மலை ரயில்வே பணிமனையில முழுக்க முழுக்க இந்தியை தாய்மொழியாக கொண்ட ஹிந்திக்காரர்கள் தான் இருக்கான்.
அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய கல்கண்டார் கோட்டை, பொன்மலை இந்த பகுதியில முழுக்க முறை சிட்டின்னு சொல்லக்கூடியதுல சொந்தமா நிலத்தை வாங்கி குடியேறியது இந்த தமிழ் மொழி அல்லாத ஹிந்தி பேசக்கூடிய மாற்று மொழியினவர். இப்ப அவருக்கெல்லாம் ரேஷன் கார்டை இங்கே கொடுத்து அவர்களுக்கெல்லாம் வாக்களிக்கக்கூடிய உரிமையை கொடுத்து திரும்ப நீங்க வாக்கு செலுத்தணும்னா அவன் யாருக்கு வாக்கு செலுத்துவான்? இங்க இருக்கக்கூடிய தமிழ் பேசுறவங்களுக்கு வாக்கு செலுத்துவானா? இந்த மண்ணை காப்பாத்தணும், வளத்தை காப்பாத்தணும் நினைக்கிறவங்களுக்கு வாக்கு செலுத்துவானா? யாருக்கு வாக்கு செலுத்துவான்? அவன் தனி இனத்தான் எவனாவது இருப்பானா அப்படிங்கிறத வாக்கு செலுத்துவான். அது இனப்பட்டு. அதே போல எப்படி இப்ப தெலுங்கு பேசுறவங்களை பேசிட்டாங்கன்னு நொட்டிக்கிட்டு வரக்கூடிய இந்த கூட்டங்கள் இதே தமிழ் பேசுறவனை இவ்வளவு நாளா அடிமையாக்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அண்ணன் சீமான நீங்க பேசுறீங்க அப்படின்னா எப்படி தமிழர்கள் நாங்க வேடிக்கை பார்ப்போம்? அப்ப இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கெல்லாம் சரியான பதில சொல்லணும்ல. எதுவுமே இல்லாது பொத்தாம் பொதுவாக அண்ணன் சீமானை எதிர்த்து முழக்கமிடுவதற்கான காரணம் என்ன? ஏன் அப்படின்னா அறத்தோட இருக்கிற அந்த ஒரு காரணம் தான், வேற எதுவுமே கிடையாது. இல்லைன்னா தமிழ் மண்ணில் பேசிட்டு போயிட முடியுமா? இந்த சென்னை மாகாணத்துல வந்து சென்னைங்கிறதே தெலுங்குகளுக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லி பேசிட முடியுமா? பேசிட முடியுமா? எல்லாரும் வாழுவோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆளணுங்கும் போது நான் தான் முன்னாடி நிற்பேன். அதான் அதுதான் அடிப்படை கோட்பாடு. இங்க அவன் வாழக்கூடாது, அவன் அவங்க நாட்டுக்கு போகணும், அவங்க மாநிலத்துக்கு போகணும்னு சொல்றோமா? கிடையாது. இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாது. இந்தியா பல தேசங்களுடைய ஒன்றிணைந்த ஒரு ஒன்றியம். இங்க தமிழ்நாடு, பக்கத்துல ஆந்திரா, அங்கிட்டு கர்நாடகா, அப்படியே போனா இங்கிட்டு கேரளா, அப்படியே போனா தெலுங்கானா, அப்படியே போனா குஜராத், அப்படியே அப்படியே ஊரா போயிட்டு இருக்கும். இந்தியாவில வந்து ஒரு வெளிநாட்டவர் வந்து சுத்தி பார்த்துட்டு ஒரு ஒரு பேச்சு சொல்லிட்டு போனாரு, இந்தியா முழுக்க சுத்திட்டேன், ஆனா ஒரு இந்தியரை கூட நான் பார்க்கல அப்படின்னு. ஏன்? தமிழ்நாட்டுக்கு வந்து அவன் தமிழன். அப்ப இதெல்லாம் கருத்துல வச்சுட்டு கவனமா பேசணும். ஏதோ பொத்தாம் பொதுவா உட்கார்ந்து அண்ணன் சீமானை விமர்சிப்பதற்காக எதையா விமர்சிச்சுட்டு போனா அது சரியா இருக்காது. போ தொடர்ச்சியா தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கை தாய்மொழி தாய்மொழியா கொண்டவங்க அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் தமிழ் தேசத்துக்கு எதிராக கொடி பிடிப்பதற்கான காரணம் என்ன? ஒரே ஒரு கேள்வி, இதுக்கு நியாயமா பதில் சொல்லிட்டு போயிரு. அதாவது இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடியா இருக்கக்கூடிய பள்ளர், பறையர் இந்த இனத்தெல்லாம் சேர்ந்து ஐயா கருணாநிதி இருக்கும்போது ஆதி திராவிடன் மாத்திட்டு போயிருவாராம். ஆனா இந்த ஆதி திராவிடர் அப்படியே திராவிடனை மாத்திட்டு போயிருவாரு. இந்த திராவிட அமைப்புக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆதி தமிழர் பேரவைதான். அந்த ஆதி தமிழர் பேரவைக்கு எதிராக தாய்மொழி அப்படின்னா தெலுங்கா. செருப்ப கழட்டி அடிச்சிருக்கணும். அன்னைக்கு என் தாத்தன் பாட்டன் இந்த வேலை செய்யாதனால இன்னைக்கு சீமா கத்திட்டு இருக்காரு. சீமா முன்னாடி தம்பிங்க நாங்களும் கத்திட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. இந்த வேலையை அன்னைக்கே அவங்க செய்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து எங்களுக்கு சரிசமமான இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும். இங்க மண்ணை ஒரு தமிழை ஆண்டிருப்பான்.
இதெல்லாம் எதுவுமே தெரியாது. சில இங்க இருக்கக்கூடிய சித்தப்பன் பெரிய பையன் அந்த திமுக அதிமுக இருந்துட்டு அவங்க செய்யற வேலையை பாத்தீங்கன்னா இனத்துக்கு எதிரான வேலையை செய்யறது. இது இனவாதம் அல்ல. இந்திக்காரன் தமிழ்நாட்டுல குடியிருந்து இந்திக்காரன் தேடி ஓட்டு போடுவான், அது இனவாதம் அல்ல, அவன் இனப்பற்று. அதே போல தமிழர்கள், நாங்க தமிழர்கள் தமிழர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, தமிழர்கள் தமிழர்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றதும் இனவாதம் கிடையாது, இனப்பற்று. என் இனத்தை காக்கணும் துடிக்கக்கூடிய பற்று. இந்த மொழியை அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து சில வேலைகளை செய்யக்கூடிய கரு நாகங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. அதுக்கு மத்தியிலையும் சிறப்பாக தமிழ் தேசியம் களமாடிட்டு தான் இருக்கு. ஒரு அடிப்படை தளத்தை அமைச்சு அதுக்கு முதல்ல கட்டடத்தை கட்டி கொண்டு இருக்குது. அது வைத்தியும் வாயும் எரியறதுனால சில அமைப்புகளை கூட்டி கொண்டாந்து நீங்க பேசுங்க, நீங்க சீமானா பேசுங்க, நீங்க ஏசுங்க, நல்லா சீமானா ஏசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த அம்மாக்கும் உண்மையான வரலாறு என்னன்னு தெரியல, அன்னைக்கு கயல்விழி யாருன்னு தெரியல, அவங்க அப்பா யாருன்னு தெரியல, அவங்க அப்பா என்ன சமூகத்துல இருந்தாருங்கிறது தெரியல, அவங்க அப்பா என்ன குடி இரு குடியில இருந்தாருங்கிறது தெரியல. இதெல்லாம் தெரியாம எதையாவது பேசணும்னு சொல்லி பேச வச்சுவிட்டு பார்க்கிறவங்க மத்தியில முகம் சுளிக்கிற வேலையை செய்ய வேணாம்னு சொல்லி கண்டிப்பு ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அந்த காணொலி மூலியமா. திரும்ப சொல்றோம், இங்கு யாரு வேணாலும் வாழலாம். ஹிந்தி பேசுறவன் வாழு, குஜராத் பேசுற இது மராத்தி பேசுறவன் வாழு, தெலுங்கு பேசுறவன் வாழு, கன்னடம் பேசுறவன் வாழு. ஆனால் இவர்களுக்கு முன் ஆளுவது நாம தான் இருக்கணும். இந்த நாம் தமிழர் கட்சியில மற்ற மொழியை பேசக்கூடிய, தெலுங்கு மொழியை பேசக்கூடியவர்களும் முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும், நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க யாருக்கும் தெரியாம இல்ல. அமைச்சர் நான் முதலமைச்சரா இருக்கிறேன் அப்படின்னா மாற்று மொழி இருந்தேன்னா அமைச்சரா இருந்துட்டு போ, அதுவும் சில இலக்கா தான் கொடுக்க முடியும். ஒட்டு மொத்தத்தையும் இப்ப இருக்க திராவிட அரசு தூக்கி கொடுத்திருக்குல, தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு தான் முக்கியமான அமைச்சரவையில. அது போல வேலையை செய்யாத அப்படிங்கிறது தான். நல்லா பார்த்து நீ ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய், உன்னை எவனோ ஒருவன் ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்ற அண்ணன் சீமான உங்களுக்கு எரியுது. எவ்வளவு வந்து ஒரு அவதூறுகள், எவ்வளவு ஒரு ஏசுக்கள், தூற்றுகள், இதெல்லாம் தாங்கி ஒருவன் இந்த படையை கட்டி கொண்டு போயிட்டு இருக்கானா, அந்த நெருப்பு கண்டிப்பாக இலக்கை அடையாமல் விடாது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.